வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்னைக்கு நாம பத்திரம் பதிவு துறையில் நிலத்தை பதிவு பண்ணும்போது நம்மளுடைய ஆவணங்களை, அதாவது patta, TSLR copy, ஆப்பதிவேடு, இதை QR கோடை பயன்படுத்தி பரிசோதிக்கணும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதை நாம் எப்படி நம்மளுடைய இணையதளத்திலையும் மொபைல்லையும் பயன்படுத்துறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது எங்கள் அண்ணனுடைய patta. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கம்ப்யூட்டரில் பதிவிறக்கம் பண்ணியிருந்தேன். இதில் பாருங்க, 26/3/2024 தேதி நான் இதை பதிவிறக்கம் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற QR கோடை நாம் நம்மளுடைய மொபைலில் இருக்கிற கூகுள் லென்ஸை பயன்படுத்தியே நாம் அதை பரிசோதனை செய்யலாம். நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத நான் இதில் காட்ட போகிறேன். அதாவது முதல்ல நான் என்னுடைய கம்ப்யூட்டரில் இருக்கிற பட்டாவை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மொபைலில் கூகுளில் பாருங்கள், மைக்கு பக்கத்தில் லென்ஸ் இருக்குது, அதை நம்ம டச் பண்ணணும். அதில் கூகுள் லென்ஸ் அப்படின்னு சொல்லி வரும், அதையும் நாம் டச் பண்ணணும். அப்புறம் QR கோடை ஸ்கேன் பண்ணணும். அதுலேயே eservices அப்படின்னு சொல்லி லிங்க் வரும், அதை நாம் டச் பண்ணாலே போதும், அந்த சைட்டு ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா ரெண்டு தடவை நாம் அந்த QR கோடை டச் பண்ண வேண்டியது வரும். இதில் பாருங்கள், invalid access to the site அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இதுதாங்க நான் சொன்னது. நம்மளுடைய பழைய பட்டால நாம் QR கோடை பயன்படுத்தினோம்னா இந்த மாதிரி தான் வருது. நாம் நிலத்தை வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய patta, ஆப்பதிவேடு, TSLR copy எதுவாக இருந்தாலும் அந்த தேதியில் பதிவு பண்ணோம்னா நாம் இந்த லிங்கை பயன்படுத்தலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். கூகுளில் tn eservices இந்த சேவையை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய patta, TSLR copy, ஆப்பதிவேடு, நில வரைபடம் இது எல்லாத்தையுமே நம்ம பதிவிறக்கம் செய்யலாம். தற்போது மொபைல் நம்பரை கேட்டு அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு கடவு சொல் வருது. அந்த கடவு சொல்லுமே எண்களும் எழுத்துக்களும் கலந்த மாதிரி தான் இருக்கு. இது ஒரு பாதுகாப்பான விஷயத்துக்காக தான் தந்திருக்காங்க. கூடுதல் தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மொபைல் நம்பரை நாம் ஒரு நாளைக்கு 5 தடவைக்கு மேலே பயன்படுத்த முடியாது. இந்த QR code பயன்படுத்தி ஆவணங்களை சரி பார்க்கணும் அப்படிங்கிறதுமே ஒரு பாதுகாப்பான செயல் தான். இதை நாம் நமக்கு தனிப்பட்ட முறையில் செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நான் நேரடியாக TNE சர்வீசஸில் உள்ளே போயிடுறேன். அதாவது மாவட்டம், வட்டம், கிராமம், patta எண், ஊரகம், நம்மளுடைய தொலைபேசி எண், கடவு சொல் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நாம் OTPயை உறுதி செஞ்சோம்னா உங்கள் ஒரு முறை கடவு சொல் சரிபார்க்கப்பட்டது, ஓகேவை தொடர்ந்து சமர்ப்பி சொடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாம் கிளிக் பண்ணணும். நம்மளுடைய patta கம்ப்யூட்டரில் காட்டிடும். இதை நம்ம வேணும்னா பிரிண்ட் எடுத்துக்கலாம். இப்போ நாம் மொபைலில் இதை எப்படி சரிபார்க்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய மொபைலில் கூகுளில் நம்ம லென்ஸை டச் பண்ணிட்டு அது உள்ள வர கூகுள் லென்ஸையும் டச் பண்ணிட்டு QR கோடை நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா eservices link open ஆகும். இதில் நாம் தேடின பட்டாவை காட்டியிருப்பாங்க. இந்த பட்டாவை கூட நாம் மொபைல்லையே PDF save பண்ணலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அதில் பிரிண்ட் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணணும். மொபைலில் மேலே பாருங்கள், 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா சேவ் as PDF அப்படின்னு சொல்லி வரும். அதையும் நம்ம டச் பண்ணோம்னா அதுவே நம்மளுடைய டவுன்லோடு ஃபோல்டரில் வந்து உட்காரும். வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லி தான் பேர் கொடுக்கும். நாம் நமக்கு ஏற்ற மாதிரி பேரை மாற்றிட்டு சேவ் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணுங்க. நம்ம மொபைலில் டாக்குமெண்ட் எங்கே போய் பதிவாகுமோ அந்த இடத்துல தான் இதுவும் போய் உட்காரும். நான் மை ஃபைல்ஸில் போய் தான் எப்பயுமே டாக்குமெண்ட்டை எடுப்பேன். இதில் நம்ம பட்டாவை QR கோடில் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மொபைலில் பதிவு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக TSLR copy.
இதில் காட்டுற தகவல் வந்து நானா tslr காப்பியை tn eservices தோராயமாக தேடினது. QR கோடை ஸ்கேன் பண்ணதும் eservices அப்படின்னு சொல்லி லிங்க் ஓப்பன் ஆகுது. அதை நம்ம ஓப்பன் பண்ணதும் tslr copy வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக ஆப்பதிவேடு, இதுவும் நான் தோராயமாக தான் எடுத்திருக்கேன். கூகுள் ஆப்லேயோ இல்லை குரோம் ஆப்லேயோ நாம் டச் பண்ணோம்னா அதில் வர லென்ஸை கூட டச் பண்ணி நாம் QR கோடை ஸ்கேன் பண்ணலாம். இதுலேயுமே அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.